Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ரூத் 1:6. கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று ரூத் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வரும்படி எழுந்தாள். ரூத் 1:6. யூதாவில் உள்ள பெத்தலகேம் ஊரானாகிய எலிமெலேக்கும் அவன் மனைவி நகோமியும் மோவாப் தேசத்திற்கு போய் அங்கே இருந்து விட்டார்கள். இவர்கள் ஏற்கனவே இருந்தது யூதாவில் இருந்த பெத்தலகேம். யூதா என்றால் துதி என்று அர்த்தம். பெத்தலகேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று அர்த்தம். துதியினால் கிடைத்த அப்பத்தின் வீட்டில் இருந்த அவர்கள் வாழச் சென்றதோ மோவாப் தேசம். மோவாப் என்றால் வறண்ட நிலம் அல்லது பாலைவனம் என்று பொருள்பட்டாலும் விரும்பத்தக்க நிலம், தகப்பனின் சந்ததி, தகப்பனின் நீர் என்றும் கூறுகிறார்கள். காரணம் என்னவென்றால் லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தன் கண்களின் பார்வைக்கு நன்றாக சமபூமியாக தெரிந்த யோர்தான் நதிக்கு அருகில் உள்ள சோதோமுக்கு போனான். அந்த பட்டணத்தை கர்த்தர் அழித்ததாலும் அதை திரும்பி பார்த்த தன் மனைவி உப்புத்தூணாய் ஆனதாலும் தன் இரண்டு குமாரத்திகளையும் கூட்டிக் கொண்டு மலையிலே வாசம் பண்ணும்படியாய் ஒரு கெபியிலே குடியிருந்தார்கள். அப்போது லோத்துவுடன் அவளது மூத்த குமாரத்தியின் தவறான உறவால் பிறந்த மகன்தான் மோவாப். மோவாப் ராஜாவாக இருந்த தேசம்தான் மோவாப் தேசம். எனவேதான் இதை தகப்பனின் சந்ததி, தகப்பனின் நீர் என்றும் கூறுகிறார்கள். இந்த தேசத்தார் எப்போதும் யூத தேசத்தாருக்கு பகைவர்களாய் இருந்து எதிர்த்து போருக்கு நின்றவர்கள். அதேபோல் மோவாப்பின் ராஜா பாலாக் இஸ்ரவேலர்களை சபிக்க கூலி பொருத்தி கொண்டு பிலேயாமை அழைத்து வந்தான். ஆனால் கர்த்தர் அதற்கு சம்மதிக்காமல் இஸ்ரவேலர்களை ஆசீர்வதித்தார். இப்படியாக சபிக்கப்பட்டவர்கள் தான் மோவாப் தேசத்தினர். மேலும் எப்ராயிம் மலையில் எக்காளம் ஊதி அவனோடு கூட இஸ்ரவேல் புத்திரர்களை அழைத்து, என்னை பின்தொடர்ந்து வாருங்கள், கர்த்தர் உங்கள் பகைஞராகிய மோவாபியரை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் என்றான். அவர்கள் அவனை பின்தொடர்ந்து போய் மோவாப்புக்கு எதிராக யோர்தான் துறைமுகங்களை பிடித்து ஒருவனையும் கடந்து போக விட்டாமல் வெட்டி போட்டார்கள். இப்படியாக அப்பத்தின் வீட்டில் இருந்த நகோமி தப்பான சபிக்கப்பட்ட வறண்ட தேசத்திற்கு போய் தன்னுடைய கணவனையும் தன்னுடைய இரண்டு குமாரர்களையும் இழந்து போனாள். தன் குமாரர் இருவரையும் தன் புருஷனையும் இழந்து தனித்தவளான நகோமி கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோடு கூட மோவாப் தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு திரும்பி வரும்படி எழுந்தாள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இதிலிருந்து நாம் சில பாடங்களை கற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் நமக்கு கொடுத்த அப்பத்தின் வீட்டிலிருந்து, துதியின் வீட்டிலிருந்து, நம் கண்ணின் பார்வைக்கு நலமானதையும் நலமாக தோன்றும் இடத்திற்கும் கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் செல்லக்கூடாது. மேலும் நாம் செல்லுகிற இடம் கர்த்தருக்கு பிரியமான இடமா, அவருக்கு சித்தமான இடமா, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட இடமா என்பதையும் ஆராய்ந்து அறிந்து செல்ல வேண்டும். அப்படியாக நகோமி கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டாள். தான் கேள்விப்பட்டவுடன் ஆசீர்வாதத்தின் வீட்டிற்கு, அப்பத்தின் வீட்டிற்கு, துதியின் வீட்டிற்கு திரும்பி வருகிறாள். நாம் கர்த்தரையும் அவருடைய வல்லமையும் அவருடைய கிரியையையும் அவர் அளிக்கும் நன்மைகளையும் அவருடைய மகத்துவத்தையும் அறிந்திருக்கிற நாம் நம்முடைய நிலையிலிருந்து, நம்முடைய குடியிருப்பிலிருந்து, நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவர் இடத்திற்கு திரும்பி செல்கிறோமா? எல்லாவற்றையும் இழந்து போன நகோமி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை அறிந்து கொண்டு தானும் தன்னுடைய மருமகள் ரூத்தையும் அழைத்து கொண்டு அங்கு செல்கிறாள், ஆசீர்வதிக்கப்படுகிறாள். எனவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் இருக்கிற இடத்திலிருந்து, நமக்கு கொடுத்திருக்கிற இடத்திலிருந்து, நம்முடைய கண்களுக்கு நன்மையாக நலமானவைகளாக தெரிகிற இடத்திற்கு செல்லாமல் கர்த்தருடைய மகத்துவத்தை அறிந்து அவர் நமக்கு ஆகாரம் அளித்து ஆசீர்வதிக்கிற இடத்திலேயே இருப்போமானால், வாழ்வோமானால், கர்த்தர் நம்மையும் துதியினாலும் அப்பத்தினாலும் நம்மை நிரப்பி ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் இருக்கிற வசிக்கிற இடத்தை துதியின் வீடாக, துதியின் இடமாக, அப்பத்தின் வீடாக, ஆசீர்வதிக்கப்பட்ட இடமாக மாற்றும்படியாகவும், நாங்கள் உம்மிடத்திற்கு திரும்பி வரவும் உம்மோடு கூட வாழவும் கூடிய கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.